உத்தரப்பிரதேசத்துல நீங்க பார்த்திருப்பீங்க, பகிரியில வருது, ஒரு பெண்ணை நிர்வாணப்படுத்தி ஒரு இளைஞன் தோல்ல தூக்கிட்டு போறான். 50 பேருக்கு மேல கூடி நின்று அந்த பெண்ணை அடிக்கிறாங்க. இது எங்க நடக்குதுங்கிறீங்க? இவ்வளவு நாகரிக உலகில, இவ்வளவு கல்வியறிவு பெற்று வருகிற ஒரு சமூகத்துக்குள்ள யோசிச்சு பாருங்க, ஒரு கற்கால மனிதர்களைப் போல ஒரு நிர்வாணப்படுத்தி அத்தனை ஆண்களுக்குள்ள ஒரு பெண்ணை தோல்ல தூக்கிட்டு போது எல்லாரும் அடிக்கிறானா? அந்த பெண் செய்த குற்றம் என்ன? காதலிச்சிட்டான். இந்த சமூகத்தை காரி உமிழ்வதா, எச்சிலை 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 கொச்சைப்படுத்துகிறோமோன்னு நினைக்க வேண்டியது இருக்கு. காரி உமிழ்ந்தா. ஏன்னா எச்சில் மிகச்சிறந்த மருந்து, அதை வீணாக்கிறோமோன்னு நினைக்க வேண்டியது இருக்கு. காதல் என்பது ஒரு புனிதமான உணர்வு. காதல் இல்லாம உலகத்துல ஒண்ணுமே கிடையாது. அன்பு இல்லாம என்ன இருக்கு? அடிக்கிற அவனை ஆத்தாள பொண்ணு அன்பு இல்லாம பெத்தான் எப்படி வந்த நீ? எப்படி வந்த? என்ன நாட்டுல வாழ்றோம் நம்ம? எங்க இருக்கோம்? பசி உறக்கம் போல காதல்ங்கிறது ஒரு பருவ உணர்வு, பருவத்தின் பசி. நாய் நாய் காதலிக்குது, நரி நரி காதலிக்குது, பன்னி பன்னி காதலிக்குது, கோழி கோழி காதலிக்குது. எல்லா உயிரினங்களும் அன்பை பரிமாறிக்கிறது. இந்த மானுட சமூகம் இவ்வளவு கேவலமாக காதலிச்சா அடிக்கிறது, கட்டி வச்சு அடிக்கிறது, தீ வச்சு கொளுத்துறது. இன்னும் கொஞ்ச நாள் நீங்க பசி என்று சொன்னால் கொளுத்துவான், அடிப்பான். எங்க போயிட்டு இருக்கு பாருங்க இந்த நாடு. கொடுமை நடக்கும். உலகம் சிரிக்கும் நம்மளை பார்த்து, கேவலமா சிரிக்கும். அப்ப இலக்கியத்தில் இருக்க காதலெல்லாம் எரிச்சு விட்டுருவீங்களா, அடிச்சு விட்டுருவீங்களா, அழிச்சு விட்டுருவீங்களா? உங்க ராமாயணத்தை அண்ணனும் நோக்கினார் அவளும் நோக்கினார், ரெண்டு பேரும் லவ் பண்ணாங்க, அதை எரிச்சு விட்டுருவியா? என்ன பண்ணுவ நீ? என்ன பண்ணுவ? பரதேசி கூட்டத்திட்ட போய் நாட்டை கொடுத்துட்டு பிச்சை எடுத்துட்டு பூரா கொடுமை. 5 விழுக்காடு திருப்பி கொடுத்துருவாரா என் தம்பி சொன்னா கல்யாண சுந்தரம். யார்கிட்ட கொடுப்பிய? எடப்பாடிக்கிட்டியா? யார்கிட்ட கொடுப்பிய? எங்க ஐயா எடப்பாடிக்கிட்டே கொடுப்பிய? கால கொடுமை. 5 விழுக்காடு.
பிச்சைக்காரன். எதுவுமே எந்த மாநிலத்திற்கும் இருக்கக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டான். மொத்தமா எல்லாத்தையும் எடுத்துக்கணும். கல்வி எடுத்துக்கிட்டாச்சு, மருத்துவம் எடுத்துக்கிட்டாச்சு, எல்லாம் எடுத்துக்கிட்டாச்சு, இப்ப வரி எடுத்துக்கிட்டாச்சு. அறிவார்ந்த எனது பெற்றோர்கள்ட்ட, என் அன்பு தம்பி தம்பிகிட்ட கேட்கிறேன், அறிவை வளர்க்கிற கல்வியும் உயிரை காக்கிற மருத்துவமும் உயிர் ஆகாரமாக இருக்கிற குடிநீரும் விற்பனை பொருளாக சந்தை பொருளாக வந்துவிட்ட தேசம் எப்படி உருப்படும் நீங்க நினைக்கிறீங்க? இதையே யாருமே சிந்திக்க மறுக்கிறீங்க. இதை செய்கிற அரசு ஒரு வல்லரசு என்று வாயிலே எப்படி நீங்க பேச முடியுது? எப்படி பேச முடியுது? இந்த நாட்டில் பிறந்ததை தவிர நாங்கள் செய்த பிழை என்ன? சின்ன சின்ன நாடுகள் கல்வி, மருத்துவம், குடிநீர் எல்லாத்தையும் கொடுக்குறானே. இவன் கேட்கறது கல்வி மருத்துவத்தை இவ்வளவு பெரிய நாட்டுக்கு 130 கோடி மக்களுக்கு எப்படி கொடுக்க முடியும்னு. இதை விட 150 கோடி மக்களை வச்சிருக்க சீனா கொடுக்குறானே, எப்படி கொடுக்குறான்? அவன் எப்படி கொடுக்குறான்? தன் மக்களுக்கு தேவையான எல்லாத்தையும் அரசே கொடுக்குறானே. கல்வி கொடுக்குறான், மருத்துவம் கொடுக்குறான், குடிநீர் கொடுக்குறான், உணவு கொடுக்குறான். நீ ஒண்ணுமே கொடுக்க வேணாம், ஆனா இருக்கிறத கெடுக்காம இருந்தாலே போதுமே. ரேஷன் கட்டு, எரிவாயு மானியம் கட்டு, நாப்கினுக்கு 18 விழுக்காடு வரியை போட்டு பாரத் மாதாக்கு ஜெயனு வெக்கம்லாம் கட்டிட்டு இருக்காங்க. ஒரு கூட்டம் 18 விழுக்காடு வரி. அதுக்கு ஏன்னு கேட்டா அது மகளிர் சுய உதவி குழுக்கள் மகளிரே தயாரிச்சு கொண்டிருக்கிறாங்க. அது வரி நம்ம போடலைன்னா வேற ஆள் வந்துடுவான். வேற ஆள் எப்படி வருவான்? உங்களுக்கு தெரியாம வந்துடுறானா? ஏன் வேற ஆள் வரவிடாம தடு? பாவப்பட்ட கூட்டம். நான் இதே தான் என் தலைவரை சந்திக்கும் போது நான் பேசியிருந்தேன். ரொம்ப நேரம் மக்களை குறையா சொல்லிட்டு இருந்தேன். இவங்களுக்கு ஒன்றும் புரியாதே, இது நம்ம எது சொன்னாலும் புரியல, இந்த மக்கள் ரொம்ப மோசம், இப்படி திருறாங்க அப்படி திருறாங்கன்னு அரை மணி நேரம் அப்படியே கேட்டே இருந்தார். முட்டுவாரி கை வச்சுட்டு ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாரு, பாவ மக்கள். இப்ப நான் அதான் சொல்றேன், பாவம் மக்கள். கூடி தண்ணிக்கு தவிச்ச வாய் வறண்டு போய் குடத்துக்கு ஓடும்போது கூட புத்தி வர மாட்டேங்குது. என்னத்தை சொல்லி எதை உரைச்சாலும் நாய் இருக்குல்ல, என்ன திட்டினாலும் மறுபடியும் மானம் கட்டு வந்து சோத்திங்க. அது மாதிரி என்ன பேசுங்க, எவ்வளவு கோவம் வந்தாலும் மறுபடியும் 2000 ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போட்டு போயிரு.
அது ஒருத்தன் சொன்னான், நீ பாருங்க, நாய்க்கு ஒரு எலும்பு துண்டை போடுறான் ஒருத்தன். அது எலும்பு துண்டு இல்ல, அது எலும்பு மாதிரி ஒண்ணு. அது எலும்புன்னு நினைச்சு கடிச்சுக்கிட்டே இருக்குது. அது கடைசியா கடிச்சு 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 என்னாச்சு, அது சதையை அதுவே தின்னு ரத்தம் ஒழுகுது. அது ரத்தத்தையே சுவையா இருக்குன்னு குடிக்குது. இந்த நாய் என்ன செய்யுதோ அதுதான் நானும் நீங்களும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம ரத்தத்தை குடிச்சுக்கிட்டு இருக்கோம் சுவையா இருக்குன்ட்டு. உன் நிலத்தை உன் வளத்தை கெடுத்து திங்கிறா முதலாளி, உனக்கு தெரியல. எத்தனை மலையை காலி பண்ணிட்டான், எவ்வளவு பனை என்ன பட்டு கிடக்குது. இந்த சாலையில போற எவனுக்காவது பழக்கம் இருக்கா? பாக்கு மரங்களெல்லாம் கழுத்து முறிஞ்சு செத்திருக்கே பதறி இருக்கியா? பனையும் தென்னையும் கழுத்து முறிஞ்சு செத்திருக்கே பயந்துருக்கிறியா? உனக்கு உன் பாட்டை வச்சுட்டு போன பனையும் தென்னையும் பாட்டையும் செத்திருச்சே, உன் பிள்ளைக்கு நீ என்ன வச்சுட்டு போற? பாலையும் சுடுகாடு தான் வச்சுட்டு போற. என்ன இருக்கும்? என்ன இருக்கும்? பாலைவனத்துல இது எதுவும் வராது. ஆனால் உன் நிலத்துல இதெல்லாம் வரும். உன் நிலத்துல வருகிற இடத்துல இந்த மரங்கள் சாகிறதுன்னா உன் தாய் நிலம் பாலைவனமாக மாறிக்கொண்டிருக்கிறது. முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியும் நல்லியல்பு இழந்து நிலம் நடுக்குற்று பாறை என்னும் படிமம் கொள்ளும் என்று பல ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடி நமது பாட்டன் இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் பாடிட்டான். இப்ப முல்லையும் குறிஞ்சியும் திரிஞ்சு பாலையா மாறிக்கிட்டு இருக்குது. பனையும் தென்னையும் சாகுதுன்னு நீ வேடிக்கை பார்த்துருக்காத, நாளைக்கு எல்லாரும் செத்துருவோம். ஏன் செத்தோம்னு தெரியாம செத்துருவோம். உன்னைய கொல்வதற்கு ராணுவம் பீரங்கிலாம் தேவையில்லை, கொசு போதும். டெங்குல அங்கே சாகுறான், டெங்குல இங்கே சாகுறான். நான் அங்க பாக்குறேன், அந்த விளக்கு தண்டரை ஒட்டி வச்சிருக்கு, டெங்கு காய்ச்சல்ல இருந்து பாதுகாப்போம். கொசு கடிச்சு செத்து போயிருவாங்க. ஏன்? அவ்வளவு சுகாதாரமான நாடு. ஐயா மோடிக்கு பிரச்சனை இல்லை, 5-6 கோட்டை போட்டு சுத்திக்கிட்டு அப்படியே போவாரு. பிரச்சனை டக்குன்னு இஸ்ரேல் போவாரு, திடீர்னு அமெரிக்கா போயிடுவாரு. அங்க போயிட்டு ஜன் ஜன் போசானாகே அப்படிம்பாரு. இவனுக்கு என்னன்னு ஒண்ணும் புரியல. என்ன அது இப்பெல்லாம் எப்படின்னா முழு நீள நகைச்சுவை படம் போல இருக்கு எங்க வாழ்க்கை. கோபமே வர்றதில்லை எனக்குலாம், கோபமே வர்றதில்லை. பயங்கர சிரிப்பாரு, எல்லாமே சிரிப்பு.